சிலருக்கு அவர் அந்யராஜ்யத்தில் சென்று ஜோலி செய்யும் அங்கே ஒரு குடும்பம் உண்டாகும் உண்டும் இருக்கின்ற இக்கணத்தும் ஒரு குடும்பம் உண்டாகும் இதுவும் ஈ பூர்வஜன்மத்தில் உள்ள பேலன்ஸ் ஆனும் அப்போ இவர் எங்கே இது அனுபவிக்கும் பூர்வ உள்ள பேலன்ஸ் எங்கே அனுபவிக்கும் என்று நோக்கியால் இங்கே அனுபவிக்கும் கல்யாண கழிச்சு அங்கே அனுபவிக்கும் அல்லாது ஒன்னே பிடிச்சு வெட்டைச்சு மட்டும் ஒன்றை சேர்க்கும் இதுபோல பல ரீதியுண்டு ஒரு ரீதியல்ல பல ரீதிகளிலான இது அனுபவிக்கா போகிறது சிலப்பம் நாடு விட்டு போய் அந்யராஜ்யத்தில் ஆ பெண்ணும் അന്യ ആ ചേർക്കണോ ഇതും പൂർവജന്മത്തിലുള്ളതാണ് സമ്പൂർണ ജാതകം പ്രശ്ന പരിഹാരങ്ങളോടുകൂടിയ എൺപത്തി ആറ് പേജുകളുള്ള സമ്പൂർണ ജാതകം നിങ്ങളുടെ കൈകളിൽ ലഭിക്കുന്നതിന് താഴെ കാണുന്ന നമ്പറിൽ ബന്ധപ്പെടുക ജ്യോതിഷവുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാ വിശേഷങ്ങളും അറിയുന്നതിന് നവഭാരത് ജ്യോതിഷം ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക